கந்தர்வக்கோட்டை அருகே பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முப்பது வயது இளைஞருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுக்கோட்டை மகிளா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை காளியம்மன் கோயில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் மதுபாலன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக மாணவனின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கந்தர்வக்கோட்டை காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் மதுபாலனை கைது செய்தனர். இந்த வழக்கு புதுக்கோட்டை மகிளா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள மதுபாதன் மீது சுமத்தப்பட்ட குற்றம் உறுதி செய்யப்பட்டதால் அவருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஏழாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து மகிளா நீதிமன்ற நீதிபதி கனகராஜ் தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு அரசு சார்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கவும் நீதிமன்றம் அரசுக்கு உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளி தனபாலன் போலீசார் பாதுகாப்போடு திருச்சி மத்திய சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டார்.